Hi, praise the Lord. என் பேர் இமானுவல். எனக்கு 17 வயசு. I'm 17 years old. So எனக்கு வந்து இன்னைக்கு ஆண்டி, என் அம்மா மூலியமாக தான் எனக்கு ஆண்டி சுமிதாவை தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து அவங்க வந்து எனக்கு ப்ரே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நான் இங்கே வந்திருந்தேன். என்னோடய ஸ்டடீஸில் இருக்கிற டென்ஷன், டிப்ரெஷன், அப்புறம் என்சைட்டி, அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் இன்றைக்கி வந்திருந்தேன் ப்ரேயருக்கு. ஸோ இன்றைக்கி நார்மலாக அம்மா ஃபேமிலியாக தான் வந்திருந்தோம் இன்றைக்கி ப்ரே பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே உட்கார வச்சு ஆண்டி பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியானதுக்கப்புறம் 1 on 1 section வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ வந்து ஆண்டி வந்து எனக்கு ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து மணி வந்து ஒரு 7 இருக்கும். பட் ஸ்டில் வந்து வெளியே வந்து இருட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வழக்கம் போல் வந்து நம்ம கண்ணை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறப்பையும் நம்ம வந்து முன்னுக்கு வந்து இருட்டாக தான் இருக்கும். ஸோ முன்னுக்கு வந்து இருட்டாக தான் இருக்கும். எனக்கு வேறு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஷிவர் ஆச்சு. ஷிவர் ஆனதுக்கப்புறம் வந்து லைக் அது இந்த நர்வஸ்னஸ் எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ அவங்க வந்து எனக்கு ப்ரே பண்ண பண்ண வந்து இருட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இருட்டாவாக வந்து பின்னாடியிலேருந்து ஏதோ என் தலையை வந்து இழுக்கிற மாதிரி, something is like pulling me backwards. But நான் வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்க வந்து ப்ரே பண்ண பண்ண வந்து இப்போ நம்ம கண்ணை மூடினா அந்த இருட்டு வந்து தெரியுதுல. ஸோ அது வந்து அப்படியே லேசாக வந்து வெளிச்சமாகுது. லைக் ஃபுல்லாக வெளிச்சம்னு இல்லை, பட் அது லேசாக ஒரு மாதிரி வெளிச்சம் ஆகுது. ஸோ வெளிச்சம் ஆக ஆக வந்து எனக்கு வந்து இன்னும் ஹார்ட் பீட் வந்து இன்னும் வேகமாக பம்ப் ஆகுது, இன்னும் ஷிவர் ஆகுது, பயங்கரமாக ஷிவர் ஆகுது. என்னமோ அது சொல்ல முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அப்புறம் போக போக வந்து ஆண்டி வந்து கையெடுத்து தலையில் வச்சு ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ வந்து லேசாக தெரிகிற அந்த வெளிச்சம் வந்து அது அப்படியே ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஃபுல்லாக தெரிய ஆரம்பித்தோன்னே கூட பின்னாடி வந்து ஏதோ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தலையை வந்து இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறப்போ வந்து but still I'm controlling myself, but I can feel அது வந்து மனசுக்குள்ளே வந்து அந்த பயம், பாரம் அது வந்து அப்படியே லேசாக அப்படியே குறையுது. ஸோ லேசாக குறைய குறைய வந்து I'm getting released. எனக்குள்ளார இருக்கிற டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அப்படியே ரிலீஸ் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஆண்டி வந்து சொல்ல சொன்னதை வந்து நான் அப்படியே பைபிளை வந்து பிடிச்சி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது அப்படியே அந்த வெளிச்சம் வந்து அது அப்படியே அந்த இருட்டு, கண்ணை மூடினா அந்த இருட்டு வந்து தெரியுதுல, அந்த இருட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக வெளிச்சமாகுது. ஃபுல்லாக வெளிச்சமானதுக்கப்புறம் ஆண்டி வந்து ப்ரே பண்ணாங்க. ப்ரே பண்ணதுக்கப்புறம் லேசாக மெதுவாக கண்ணை திறக்க சொன்னாங்க. ஸோ கண்ணை திறந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படி வெளிச்சமாக வெளியே வந்து வெளிச்சமாக தெரியுது. ஸோ இதில் வந்து எனக்கு வந்து த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஷாக்கிங்காக என்ன இருந்துச்சுன்னா, நான் கண்ணை க்ளோஸ் பண்ணுறப்போ அதுக்கப்புறம் வந்து இருட்டாக இருந்துச்சு, வெளியவும் இருட்டாக இருந்துச்சுன்னா கண்ணை க்ளோஸ் பண்ணுறப்போ இருட்டாக இருந்துச்சு. நான் ப்ரேயரை முடிக்கிறப்போ அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சத்தோடு நான் கண்ணை திறக்கிறப்ப கூட வெளியே வந்து வெளிச்சமாக தான் இருந்துச்சு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி வந்து என்னன்னா அந்த பாரம் வந்து எனக்கு குறைஞ்சிருச்சு. நான் வந்து உள்ளே வர்றப்போ அதை ஆண்டி என்னை கவனிச்சாங்க. நான் ஒரு மாதிரி பயமாக தான் இருந்தேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக அந்த டிப்ரெஷன்லாம் தெரிஞ்சிச்சு. ஸோ நான் கண்ணை திறந்து லேசாக ஆண்டி வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு இந்த ஹோலி வாட்டர் வந்து குடிக்க சொன்னாங்க. ஸோ குடித்ததுக்கப்புறம் வந்து அது அந்த பாரம் வந்து அப்படியே லேசாக குறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்குவோம். இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ நம்ம ஊசி குத்துறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே அந்த ஒரு பயம் இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே அந்த ஒரு பயம் வந்து இருக்கும். ஊசி குத்த போகிறாங்க, வலிக்குமா வலிக்காதா அப்படின்ட்டு. ஆனால் இதுவே நம்ம வந்து குத்தி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் இருக்கும். ஓகே, நம்ம குத்திட்டோம், ஒரு வேலை வந்து முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் it's related experience. நான் வந்து வரத்துக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு. அவங்க ப்ரே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து எனக்கு அப்படியே அது ரிலீஸ் ஆச்சு. அது அவங்கள்ட்ட நான் சொல்கிறப்ப கூட அது ரொம்ப சந்தோஷமாக தான் சொன்னேன். ஒரு மாதிரி ரிலீஸ் ஆச்சு ஆண்டி அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து. நான் சர்ச்சில் கூட ப்ரே பண்ணுறப்போ, கண்ணை மூடி ப்ரே பண்ணுறப்ப கூட எனக்கு அவ்வளோவா வந்ததில்லை. பட் இன்றைக்கி அவங்க எனக்கு ப்ரே பண்ணாங்க. ஸோ அது வந்து அப்படியே அந்த பாரம்லாம் குறைஞ்சி ஒரு மாதிரி ஃப்ரீ ஆகிட்டேன். இப்போ நார்மலாக இப்போ எல்லா டெஸ்டிமனிலையும் வந்து மற்றவங்க சொல்கிறப்போ கூட அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லாம் இருக்கும். அவங்க வந்து அந்த டெஸ்டிமனி அவங்க ப்ரே பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரிலீஸ் ஆயிரும்ல. ஸோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் நடந்த மாதிரி இன்றைக்கி எனக்கும் நடந்திருக்கு. அவங்க சாட்சிலாம் பார்க்குறப்ப கூட எனக்கும் இந்த மாதிரி நடக்குமா நடக்காதான்னு ஒரு நர்வஸ்னஸ் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அது எனக்கும் அவங்க மத்தியில் நானும் ஒருத்தன்னு நான் யோசித்து பார்க்குறப்போ அது வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதான் ஆண்டி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து என்ன தான் இருந்தாலும் நம்மளுக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன் வந்து ஜீசஸ் தான். ஸோ அதே மாதிரி இதுக்கப்புறம் வரப்போகிறவங்களும் இதே மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை அனுபவித்து இதுக்கப்புறமா அவங்க வந்து ஜீசஸ்க்கு சேவை செய்யணுன்ட்டு நான் ப்ரே பண்ணுவேன். So thank you to Jesus, thanks to aunty Sumitha. So இதை வந்து நான் கண்டிப்பாக நான் சாட்சியாக ஒரு பெருமையோடு நான் கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இதுதான் வந்து <clears throat> என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை கண்டிப்பாக நம்புங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு மிரிக்கல் வந்து கண்டிப்பாக ஜீசஸ் வந்து செஞ்சு கொடுப்பாரு. So that's my experience. So thank you.